திராவிட இயக்கத்தின் முதல் அரசியல் முகமான நீதி கட்சி தொடங்கப்பட்ட தினம் இன்று. 20 நவம்பர் 1916 நீதி கட்சி தொடங்கப்பட்டது. 1916 நவம்பர் 20ஆம் தேதி ஜே.எம். நல்லசாமி அப்படிங்கிற ஒருத்தர் சென்னை வேப்பேரியில் இருக்கிற எத்திராஜுலு முதலியார் வீடு இல்லைன்னா விக்டோரியா மஹால்ல 30 நான் பிராமின்ஸ் வச்சு ஒரு மீட்டிங் வந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த மீட்டிங்கோட முடிவுல ரெண்டு முக்கிய அமைப்புகள் ஏற்படுத்தப்படுது. ஒன்று SIPA, தென்னிந்திய மக்கள் சங்கம். இன்னொன்று SILF, தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த தென்னிந்திய மக்கள் சங்கம் வந்து பத்திரிகைகள் வெளியிடுது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து அரசியல் கட்சியாக உருவெடுக்குது. 20 நவம்பர் 1916 தொடங்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் 1917 நீதி கட்சியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தோட நிறுவனர்கள் 3 பேர்: TM Nair, Thyagaraya Chetty, Natesa Mudaliar. முதல் தலைவர் பார்த்தீங்கன்னா தியாகராய செட்டி, முதல் செயலாளர் ஆற்காடு ராமசாமி முதலியார். இந்த நீதி கட்சியோட கொடி என்ன அப்படின்னா, வெளிப்புறத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறம், நடுவுல பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலர்ல தராசு சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி தான் நீதி கட்சியோட கொடியா இருந்தது. நன்றி.